Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா கடாய் tomatoe ரைஸ் பார்க்கலாம். நம்ம ஈஸியான அட் the same time ரொம்ப டேஸ்டியான tomatoe ரைஸ் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறையெல்லாம் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல கடாய் வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்த பருப்பு நல்லா பொரியட்டும். அது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். கூடவே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சின்ன கப்பில் ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம இப்போ இதை வந்து வதக்கலாம். நல்லா வந்துட்டு அது கண்ணாடி பதம் வரணும், அது வரைக்கும் வதக்கலாம் வதக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். சேர்த்துட்டு கொஞ்சம் புதினாவும் ஒரு கொஞ்சம் சேர்த்துன்னு இருக்கேன். பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா வந்து கிள்ளி சேர்த்துன்னு இருக்கேன். உடச்சி சேர்த்துருக்கேன் பச்சை மிளகாய். ஏன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது அதிகமாக கட் பண்ணால் காரம் அதிகமாக இருக்கும். அதனால் நான் உடச்சி சேர்த்துன்னு இருக்கேன் பச்சை மிளகாவை. நல்லா இதெல்லாம் நல்லா சேர்ந்து வதங்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கட்டும். இந்த அளவுக்கு இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நான் சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு அதுவும் நல்லா சேர்த்து வதக்கலாம். வதக்கிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நல்லா அந்த இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கலாம். நல்லா அது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து கடாய் tomatoe ரைஸுன்றதுனால கொஞ்சம் தக்காளி அதிகமாக இருக்கட்டும். சேர்த்துட்டு நல்லா அந்த தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம் நம்ம.
கொஞ்சமாக chilli powder, red chilli powder கொஞ்சம் சேர்த்துன்னு இருக்கேன். மஞ்சள் பொடி மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு பட்டை பட்டை லவங்கம். உங்கள்கிட்ட பட்டை லவங்கம் பவுட்ரு இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு பட்டை, ஒரு துண்டு பட்டை, ஒரு ரெண்டு மூணு லவங்கம் வந்து நல்லா இடிச்சிட்டு நல்லா ஒரு அந்த இது இஞ்சி பூண்டு இடிப்போம் இல்லைங்களா, அந்த இது அந்த இதில் அந்த சின்ன உரலில் இடிச்சிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அட் the same time நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக ஒரு டொமேட்டோ ரைஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். பட்டை லவங்கம் பொடி சேர்த்துட்டு நான் ஆல்ரெடி வந்து சாதம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த சாதத்தை வந்து இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரிய பவுல் அளவுக்கு நான் சேர்த்துன்னு இருக்கேன். இது வந்து அவங்கவுங்க ஆப்ஷன் தான். நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு கொஞ்சமாக வந்துட்டு உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். கடைசியாக வந்துட்டு கொஞ்சம் எலுமிச்சை பழம் சாறு பிழிஞ்சு விட்டுட்டு கொத்தமல்லி வந்து தூவிக்கலாம். கொத்தமல்லி எலுமிச்சை பழம் சாறு வந்து நல்லா கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு கலக்கு கலக்கி கொடுக்கலாம் நல்லா. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான். இது நம்மளுடைய லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ஸ்பெஷல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய டேஸ்டியான கடாய் டொமேட்டோ ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங் Suji Bites K G F and thanks for supporting.